ஹலோ மக்களே, இந்த ஷார்ட்ஸில் YouTube Premium கொடுக்குற ஒரு ஆப்ஷன் வந்து நம்ம ஃப்ரீ எப்படி அக்சஸ் பண்ணலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களோட ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு பிளாக் ஸ்க்ரீன் சர்ச் பண்ணுங்க. இந்த ஆப் வரும். இந்த ஆப் வந்து கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா clock style and floating lock ஸ்டைல்னு இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அந்த டிசைன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. தென் வந்து ஃப்ளோட்டிங் லாக் சைஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். தென் வந்து ஸ்டார்ட் கொடுத்துக்கோங்க. ஸ்டார்ட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஐக்கான் வந்து டிஸ்பிளே ஆகும். அது வந்து உங்கள் ஸ்க்ரீனில் எங்கே வேணுமோ அங்கே வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்போ வந்து இங்கே வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ வந்து உங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் வந்து two thousand twenty five songs வந்து சர்ச் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த சாங் வேணுமோ அது வந்து ப்ளே பண்ணுங்கள். நீங்கள் ப்ரீமியம் யூடியூப் யூஸ் பண்ணலன்னா நீங்கள் உங்கள் மொபைல் லாக் பண்ணால் போதும், ஆடியோ அண்ட் வீடியோ வந்து ரெண்டுமே கட் ஆயிரும். அதுவே இந்த வீடியோ வந்து நீங்கள் ப்ளே பண்ணிவிட்டு இந்த லாக்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் பார்த்தா ஆடியோ வந்து ஓடிட்டு இருக்கும். திருப்பி நீங்கள் அன்லாக் பண்ணால் அன்லாக்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் அன்லாக் பண்ணிக்கலாம். இந்த ஃபீச்சர் வந்து YouTube Premium மட்டும்தான் இருக்கும். நீங்கள் எந்த ஆப் யூஸ் பண்ணி இந்த ஃபீச்சர் வந்து ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம். இந்த சார்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you மக்களே.